என் பேர் தங்கமலர். நான் தாளங்கடாவில் இருக்கின்றேன். நான் சிறு தொழில் செய்து கொண்டுதான் பிள்ளைகளை படிப்பித்துக் கொண்டு வருகிறேன். எனது கணவரும் பல்படி தொழில் தான் செய்து கொண்டிருக்கின்றார். எனக்கு மூன்று பிள்ளைகள். மூத்தாள் யூனிவர்சிட்டிக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார். ரெண்டாவது மகன் ஏஎல் செய்கிறார், மெத்ஸ் எடுக்காரு. மூன்றாவது ஸ்காலர்ஷிப் படிக்காரு. எனக்கு இப்போதைக்கு சரியான கஷ்டத்தின் மத்தியில் இருக்கிறேன். செய்கிற தொழில் போதாமல் இருக்கிறது படிக்கிறதுக்கு. இதனால் நான் விவேகானந்தா அற சமுதாய அறக்கட்டளை அந்த நிறுவ அந்த நிறுவனத்தில் எனது கஷ்டத்தை போய் சொல்லி, இப்படி எனக்கு உதவி ஏதும் செய்யுங்க பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்காக நான் சொல்லி கேட்டேன்னா, சிறு தொழில் செய்கிறதுக்காக. அப்போ அவங்க முப்பதாயிரம் ரூபா பணத்தை எனக்கு தந்துள்ளார்கள். எனக்கு இந்த முப்பதாயிரம் ரூபா பணத்தை தந்து சிறு கைத்தொழில், இந்த சீவல் தொழிலை செய்ய சொல்லி தந்துள்ள வாமதேவன் அமர் அமர்நீதி அவ அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நீங்க தந்த பணத்தை வைத்து கொண்டு நான் சீவல், மிச்சர், இன்னும் கொஞ்சம் பெரு அபிவிருத்தி விருத்தியை செய் விருத்தியாக செய்து தொழிலை செய்யணும் என்று சொல்லி நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அத்தோடு அதோடு குரக்கன், தேங்காய் எண்ணெய் உருக்குற குரக்கன், அந்த காசிக்குள்ள அதெல்லாம் சேர்த்து குரக்கன், மிளகாய் தூள்கள் இடிச்சு அந்த வியாபாரத்தையும் அதோட தொடர்ந்து கொண்டு செய்து கொண்டு வருகின்றேன். எனக்கு உதவி செய்த எல்லா எல்லோருக்கும் நன்றி என தெரிவித்துக் கொள்கின்றேன்.